அப்படி ஒரு லில்லி டூர் போகலாமா? சிண்ட்ரெல்லா அப்படி சொன்னால் நம்புவீங்களா? டபுள் லோட்டஸ் தங்கங்களா, பியூட்டிஃபுல் டபுள் லோட்டஸ், அழகாக இருக்குல்ல, ரொம்ப சூப்பர் இது. ஆக்சுவலி ஐஸ்லாண்ட் ப்ரீஸ் இதெல்லாம் வந்து நான் எப்பயாவது தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறது, ரொம்ப வீடியோவில் வந்து காமிக்கிறதில்ல. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகில் மயக்கி நம்மளை ஓகே அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் வெரைட்டிலே பியூட்டிஃபுல் ஒன் லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான். பட் என்னென்னா ரெட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ரெட்டுன்னு எடுத்தோனாலும் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது வகை இருக்குது. அதில் இவங்க ரொம்ப சூப்பரான, யாராவது கெஸ் பண்ண முடியுதா? ஓகே, ஒரு ரெண்டு பூ தள்ளி அதுக்கப்புறமா இதோட பேர் சொல்கிறேன். அதே மாதிரி ரெட்டில் இவங்க இவங்க நம்மளோட எஸ்ஓஹெச் ஸ்கார்லட் ஹெரா. நம்மளோட சிசுகா ஆக்சுவலி இவங்க நேற்றுக்கும் பூத்துருந்தாங்க, மொட்டு வச்சுருக்காங்க. மழை வந்து இங்கே இல்லைப்பா, சென்னையெல்லாம் சரி மழைன்னு கேள்விப்பட்டேன். நம்மளோட தங்கங்களில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து சென்னை தான். பர்சன்டேஜ் பிரித்தோம் அப்படின்னா சில ஊர்லாம் எனக்கு ஒருத்தவங்க கூட கிடையாது. அது எனக்கு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இந்த ஊரில் இருந்தெல்லாம் யாரா இருக்கான்னு. அப்புறம் பிளாக் லிஸ்ட்டில் போய் பார்த்தா எல்லாத்தையுமே பிளாக் பண்ணியிருக்கோம். ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஃபோர்டீனோ டுவெண்ட்டியோ வந்திருக்கு இப்போ வரைக்கும் பிளாக் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா. வாவ், ரெட்டுலேயே சொன்னேன்ல நிறைய பியூட்டிஃபுல் இது இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோலா ரெட் கானூன் அப்படிங்கிற இந்த வெரைட்டி உண்மையில என்னவோ தெரில, லைட்டாக மழை வந்தால் கூட சூப்பராக வந்துடுது. ஒரு மாதிரி சாண்டலில் பால்மாவு சொல்லுவேன்ல, அதுதான் அழகு பால்மாவு. அதுலேயும் அமுல் பால்மாவு தான், வேறு எவ்ரிடே என்னென்னமோலாம் இருக்கும், அந்த பால்மாவுலாம் கிடையாது, அமுல் பால்மாவு கலர் தான் இவங்கெல்லாம். இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறதெல்லாம் எது உங்ககிட்ட இல்லை இந்த பேர் இருக்குது அப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கிக்கலாம். பட் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், ஊர், பின்கோட் அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்சிமாம் வெல்வெட் பாருங்கள். வா, பியூட்டிஃபுல் பர்சிமாம் வெல்வெட் அழகாக இருக்குது. என்னடா கை மடக்கி வச்சுட்டே வீடியோ எடுக்கணும்னு பார்க்குறேன். இது வந்து சீடு, Rainlily சீடு. ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ லேட்டஸ்ட்டு வீடியோவில் இந்த பேர் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். வாவ், ஜாயிண்ட் ஒயிட் இதுக்கு பேர். ஜாயிண்ட் பெருசாக இருக்கும், நல்லா பிங்க் கலரில் இப்படி இப்படி வரும். அதில் உள்ள அந்த கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக அப்படி வரும். இதை கூட நீங்கள் எப்படியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாமா தங்கங்களா, பேர் தெரியணும்னு நினைக்கிறவங்க. அப்புறம் நிறைய மொட்டுக்கள் தான்ப்பா வந்திருக்கு, நிறைய மொட்டுக்கள் தான். ஸ்வீட் ஹார்ட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். ஸ்வீட் ஹார்ட்லாம் சூப்பராக இருக்கும், பெருசாக இருக்கும் பூ. கிட்டத்தட்ட நம்மளோட ரங்குன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி வரும் அது. ரங் சம்பு யா, இது ஒரு பெரிய சைஸ் பூ, ரொம்ப சூப்பராக இருக்கும். க்யூட் அவுட்டர் லைன் மட்டும் அந்த ஒயிட் வந்து செம்மையாக இருக்குல்ல. நம்மளோட ஹச் ப்ளூ பார்க்கலாம். ரெண்டு பூ பூத்துட்டாங்க. அதில் ஒருத்தவங்க சீடு ஹச் ப்ளூவில், இன்னொருத்தவங்களும் சீடு வராங்க. அப்போ ஹச் ப்ளூ இவ்வளோ நாள் நான் ஏன் சீடு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ மட்டும் சீடு வர மாதிரி இருக்குது? யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்களேன். உங்கள் வீட்டில் ஹச் ப்ளூ பூத்துருந்து சீடு வருதானே, பூக்கிறதே பெருசு, இதில் சீடு வேறையா அப்படின்னு கேட்குறீங்களா? இது ஒரு பியூட்டிஃபுல் லக்கி ஸ்விரல், லக்கி ஸ்விரல் அப்படிங்கிற வெரைட்டி தான்.
செம்மையாக இருக்குங்க இது. அதோட அந்த இது வந்து டியூஸ்டே ஃபேரி அதெல்லாம் வருதுல்ல, அந்த இந்த இதழ் இது சொல்கிறேன் நான், டெக்ஸ்சர் தொட்டு பார்த்தா அந்த அந்த மாதிரி இருக்கும். லக்கி ஸ்மெல் டக்குன்னு பார்க்க எப்படி இருக்கு? நம்ம எல்லோ ஜூனியர் எல்லோ ஸ்டார் மாதிரி இருக்கா? Moonlight shadow, star and stripes. Star and stripes பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த தேனி பாருங்களேன் எப்படி வருதுன்ட்டு. ஸ்டார் அண்ட் ஸ்ட்ரைப்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு பாட் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பா எப்படி பாருங்கள், இது விரிச்சே விட முடியலப்பா. ஸ்ட்ராபெரி கஸ்டர்ட்னு சொல்லிட்டு பியூட்டிஃபுல் வெரைட்டி. வாவ், இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்களே தங்கங்களா, இந்த அழகிய செம்ம அழகி, வேறு லெவல் பியூட்டிஃபுல் வெரைட்டி. கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. நெக்ஸ்ட் இவங்களோட Flora love, Flora love beautiful Flora love. Flora love கூட அவைலபிள் தான். ஐயோ யாரோ என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு பல்பு கொடுக்கலாம்ப்பா. ஃப்ளோரா லவ் சூப்பராக நான் பூக்கட்டும்னு சொல்லி தான் ஞாபகம் இருக்குது, இதில் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் பல்ப்ஸ் அதை கொடுக்கலாம். வா ஃப்ளைக்கியோ சூப்பராக இருக்குல்ல. ஃப்ளைக்கியோ அழகாக அப்படியே ஃபோட்டோ எடுத்து வைங்க. ஃப்ளைக்கியோ red shadow, red shadow, red shadow, beautiful red shadow அழகாக இருக்குல்ல. ஆனால் என்ன சிஸ்டர் இப்படி எல்லோ கலரில் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம் ரெட் ஷேடோ, ஆனால் வந்து இது எல்லோ கலரில், இதில் ரெட் கலரில் ஷேடோ மாதிரி பின்னாடி இருந்து வரதுனால அதுக்கு பேர் ரெட் ஷேடோ போலங்க. பாருங்கள் அழகு இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். எது இல்லையோ கேளுங்க, என்னால் கொடுக்க முடிஞ்சால் நான் தந்துடுறேன். ஓகே, இன் பிட்வீன் யாராவது புக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கொடுக்க முடியாது. ஏஷியன் கோல்டன் வியூஸ் ரெட் கார்டெல்லாம் பல்பு வேறு லெவலில் இருக்குது. ஏய் தொட்டோன்னு விரியுது பாரு, வா what a moment. Red கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ரெக்கார்டே பண்ணியிருப்போம்ல. எப்போ சேல் போட்டாலும் தங்கங்கள் வாங்குவாங்க ரெட் கார்டு. அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெரி ஓல்டு இதுமா பாட்டில் வச்சு இது பண்ணது. இந்த க்ரோ பேக்லேயே பல்பெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ரெட் கார்டு பியூட்டிஃபுல்லாக இருக்கா. பல்பு ஒன்று ஒன்று செம்மையாக இருக்கும். அப்படியே சொல்லுவாங்க சிஸ்டர் பல்பு ரிசீவ் பண்ணால் அப்படியே தரமாக இருக்குது சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி பரவாயில்ல, நம்மளும் ஏதோ தங்கங்களை மகிழ்விக்கிறோம் அப்படின்னு சொல்லி. சில பேர் வந்து ரேட் எலி தொல்லையில் சில பல்பெல்லாம் இதாகுதுன்னு சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் கண் கூட பார்த்துக்கோங்கப்பா. இது பார்த்திங்கன்னா ஒரு நம்மளோட சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். சீட் க்ரோன் பிளான்ட்டில் பாருங்களேன் எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் ப்ரூன் பண்ணி விட்டேன். பூக்கு முன்னாடியே பண்ணி விடலான்னு. நல்லா ஹெல்தி சூப்பர் பிளான்ட்டு. இங்கெல்லாம் பாருங்கள் வெடிச்சு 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 எப்படி வராங்கன்ட்டு. மொட்டு ரெட் கலர் அடுக்கு தான் சூப்பராக. மினி மவுஸ் இங்கே பாருங்கள். இதெல்லாம் பல்பு வேறு லெவல் இவ்வளோ பெருசாக இருக்கும்ப்பா. ஏன்னா ரொம்ப தான் இதுலேயே தான் இருக்குது. ரெண்டு மூணு தொட்டியில் வச்சுருந்தேன். ரெண்டு மூணு தொட்டி காலி பண்ணதில் லாஸ்ட் இது ஒன்று இருக்குது. மௌலின் ரக்கெல்லாம் வேறு லெவல் பியூட்டிப்பா. இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முட்டை அங்கே ஒரு முட்டை பூக்கு பூக்கு அப்படியே எடுத்து கொடுத்துருவேன் நான். மௌலின் ரக் இல்லை, அந்த பியூட்டிஃபுல் வெரைட்டி வேணும்னு நினைக்கிறேன் வாங்கிக்கலாம். இது மல்டிபிள் பெட்டல் ஆக்சுவலி. அழகாக கோடு கோடு அங்கங்கே அப்படி விரிஞ்சு இப்படி வரும். வாட்ட ஆரஞ்சுமா இது. அப்பா என்னோட ஆரஞ்சு கப் என்னோட ஃபேவரட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு தான் செம்மையாக இருக்குது பாருங்கள். இது லாப்லாம்லாம் கிடையாதுங்க, செம்ம சூப்பர்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேரி மூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி தான். பியூட்டிஃபுல் வெரைட்டி. இது வந்து not for sale. இப்போ அந்த ஃபேரி மூன் வந்து not for sale. இது ஒரு செம பியூட்டிஃபுல் வெரைட்டி. நான் சேலுக்கு இருக்கும்போது சொல்கிறேன், ரொம்ப அழகி. தென் ஐயோ புல் பாருங்கள் எவ்வளோ எடுக்கணும். இது பேர் என்ன? வாவ், உடம் சோப். சூப்பரான ரெட்டுங்க. ஆனால் ஒரு தடவை இந்த உடம் சோப் பூத்துருந்தது. இதெல்லாம் என்ன ரெட்டு? இதெல்லாம் கலர் இப்போ ஏதோ மாதிரி பாவம் தண்ணி மீன்ஸ் மழை தண்ணி இல்லாமல் இதெல்லாமே ஏதோ ஒரு கலரில் வந்த மாதிரி வந்திருக்கு. இதோட இதோட கலர் அப்படி அட்ராக்டிவாக இருக்கும். ஸ்வெல் பீச், பியூட்டிஃபுல் ஸ்வெல் பீச். பாருங்க, வேறு லெவல் அழகி, க்யூட்டு. பிமாய் அப்படிங்கிற வெரைட்டி தான். அங்கே பாருங்களேன், இது வந்து நாலு மொட்டு சூப்பராக வந்திருக்கு. எங்கே இருந்துடா லைட்டாக ஒரு தூரல் வந்துச்சு, அவ்வளோதான். என் செல்லெல்லாம் சென்னையிலேருந்து ஏய் மழை வந்துருச்சு எங்களுக்கு பாருங்கள், நாங்கள் எப்படி பூ போடுறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. எனக்கு வருதோ இல்லையோ, அங்கே வந்தால் என் தங்கங்கள் அங்கே இருக்கவங்களுக்கு பூக்குமே அப்படின்ற ஒரு ரொம்ப ஹாப்பினஸ் எனக்கு. ஏன்னா அவங்க பிக்சர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு போடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இங்கே பாருங்கள், மேபி பாப்பா அடுத்த வாரம் எங்களுக்கு மழை சொல்லியிருக்காங்க. இதை கேட்காத ஆள் பாக்கி இல்லை, கேட்காத ஆள் பாக்கி இல்லை. அப்படி ஒரு அழகி இது. லேப்லான், லேப்லானில் பாருங்கள், அந்த பிங்க் நடுவில் வந்து செம்மையாக இருக்குல்ல. வாவ், வேறு லெவல். பியூட்டிஃபுல் ஆரஞ்சு ஃபயர் தங்கங்களா, பியூட்டிஃபுல் ஆரஞ்சு ஃபயர், ஃப்ளோ அழகாக இருக்குது. இது கூட சேல் கொடுக்கலாம்ப்பா. அது மாதிரி லுக்டானா வாடி, லுக்டானா வாடி லாஸ்ட் டைம் நிறைய பேர் கொடுத்தோம். ஆக்சுவலி இது நேற்றுக்கு பூத்ததுன்னு நினைக்கிறேன். மாதிரி இங்கிலீஷ் கலர் சொல்லுவோம், அந்த மாதிரி பியூட்டிஃபுல். ஆக்சுவலி ஹே இல்லை, இது லுக்டானா வாடி கிடையாது, இருங்க வரேன். லுக்டானா வாடி வந்து உங்களுக்கு வேறு. மேபி இது எனக்கு சீட் க்ரோன்னு நினைக்கிறேன் நான். சீட் க்ரோன் தான் இது. ஏன்னா இந்த இடத்துல தான் போட்டுருந்துச்சு லுக்டானா வாடினேன். அப்புறமா ஐயோ லுக்டானா வாடி, ஏய் இது என்ன, ஐயோ ஐயோப்பா சூப்பராக இருக்குது இந்த கலரு. இருக்கட்டும் பார்ப்போம், சீட் க்ரோன் பாட் தானான்னு லேட்டர் செக் பண்ணுவோம். லுக்டானா வாடி இங்கே இருக்குது. ஆமாம், லுக்டானா வாடி நிறைய பேர் கொடுத்தோம், இப்போயுமே இருக்குது, வேணா வாங்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி உள்ள இதில் சொல்லியிருப்பேன். எக்ஸாட்டிக் வெரைட்டி, பட் பார்த்தீங்கன்னா பழைய வெரைட்டி மாதிரி இருக்கணும். பட் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆர்பி தேர்ட்டி டூ. இந்த அழகி இருக்காங்களே, இந்த அழகி இது, அப்புறம் இன்னொரு ஒரு அழகி. ஸ்க்ரீன்ஷாட் வந்த மணியமாக இருக்குது. என்ன தான் சிஸ்டர் பேர் சொல்லுங்களேன், என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு வேற ஒருத்தவங்களாம் லிட்டரலி அழுதுருவாங்க போல், அப்படி வந்து கேட்குறாங்க என்னன்னு. சொல்கிறேன்ப்பா, சேலுக்கு இருக்கும்போது சொல்கிறேன் நான் அப்படின்னு. என்ன ஒன்றா இதோட இது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்குள்ளேயே நுழையாது பேர், அந்த மாதிரி இருக்கும். அழகு, எப்போ பூத்தாலும் பெருசு பெருசாக. என்னோடது என்னென்னா ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு அந்த இடத்துல வச்சேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பல்பு தான் இருக்கும் போலயே. அப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு கூட்டமாக பார்த்துட்டு தான் அப்புறம் நம்ம சேல் கொடுப்போம். அதனாலே இதை நான் வந்து நேம் ரிவீல் பண்ணாமல் வச்சுருக்கேன். What a beauty. Hi, இது சீடு. ஐயோ இங்கே பாருங்க, எடுத்துடலாமா? அதுவும் என்னென்னா வயபிளாக தான் இருக்கும் இதோட சீடு பார்த்தீங்கன்னா. இது என்ன பேர் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சிருக்குமே. எப்படி இருக்குது இந்த வியூவில் பார்க்குறதுக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி இதுக்கு நேமிங் செரமனி நீங்கள் தான் வைக்க போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் அழகி சீட் க்ரோன் அப்படி மொத்தமாக புத்துருக்காங்க அந்த தொட்டியில். பழைய தொட்டி பாருங்கள். இது ஒவ்வொருத்தரையும் பூ வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அழகாகவே இப்போ ரெண்டு பூ காமிச்சேன்ல அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கள். ஏற்கனவே அடினியமுக்கு பேர் வச்சு ஓட் கேட்டு நம்மளுக்கு பண்ணியாச்சு. ஆக்சுவலி பேர் ஃபைனல் பண்ணியாச்சு. பட் என்னன்னா எனக்கு அதை கிராஃப்ட் பண்ணி எல்லாருக்கும் சேல் கொடுக்க போகும்போது அந்த ஃபைனல் பண்ணவங்களுக்கு ஒரு ஆனர் பண்ணி நம்ம பண்ணணுன்றதுக்காக தான் அது இன்னும் ரிவீல் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா தாய் செடி நம்மள்ட்ட தான் இருக்கிறதுனால. பட் இது அந்த வியூவில் பாருங்கப்பா என்ன அழகாக இருக்குன்னு மட்டும், என்ன பியூட்டிஃபுல் ஒன் பாருங்கள். இதுக்கு பேர் வந்து தங்கங்கள் கையிலே விட்டுறலாம். என்னோட இதுபடி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீக்ஸ் இல்லைனா வந்து ஒரு ஸ்டார் அந்த மாதிரி முடிகிற மாதிரி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம். இதை நான் இந்த ஃபோன் கட் பண்ணிட்டு கூட லாஸ்ட்டாக எடுக்கிறேன். இந்த வியூவில் பாருங்களேன் என்ன அழகாக இருக்குன்னு, what a beauty. இதுவுமே நிறைய மல்டிப்ளை பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பக்கத்தில் காமிக்கிறத எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கள். அப்படியே ஒரு ரீல்ஸ் கூட நீங்கள் போட்டுடலாம் இதை வச்சு. அப்புறமா அந்த சேம் வீடியோ வச்சு சீக்கிரமே பேர் சூட்டிடலாம். ஏன்னா இந்த குழந்தை ரொம்ப நாளாக இருக்காங்க. இந்த தடவை தான் அந்த அழகுல பூத்துருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்காங்கல்ல. பேரடி அப்படிங்கிற இந்த வெரைட்டி சூப்பர் வெரைட்டி. இது இந்த தடவை தான் அதோட பெஸ்ட் கொடுத்த மாதிரி நல்லா அழகு கலரில் பூத்துருக்குதுப்பா. அப்புறம் நம்மளோட செல்லக்குட்டி மொனார்க், மொனார்க்கெல்லாம் அப்படியே பூண்டு சைஸில் அவ்வளோ பெருசு. பூண்டுனா பூண்டு முழு பூண்டு இப்படி இருக்கும். வெங்காயம் சொல்லாமா இப்படி இப்படி சைஸில் கொடுத்தோம். இப்போதைக்கு இது அவைலபிள் இல்லை. அடுத்து இது பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லோ லைன். எல்லோ லைன் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு நியூட்டாங் மாதிரியே இருக்குதுல்ல. ஆமாம், இது நேற்று காமிச்சேன் நான். சம்பா கலர் ஆஃப் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. வாவ், அக்கேஷியா. அக்கேஷியா வந்து அப்படி ஒரு அழகி, குடும்ப குடுவையாக அழகாக பூப்பாங்க. ஸ்கார்லட் ஐயோ அந்த ரெட்டு சொல்கிறேன்னு சொன்னேன்ல ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பூ தள்ளி மறந்துட்டு இந்த ரெட்டு பார்த்தோன்னு தான் ஞாபகம் வருது. பியூட்டிஃபுல் ரெட்டுப்பா, வேறு லெவல் இது. நம்ம ஸ்கார்லட் ஹரா இது. இந்த ரெட்டு பேர் வந்து red Ayodhya. Red Ayodhya, R E D red Ayodhya. அப்பா நம்ப மாட்டீங்க, ரெட் அயோத்தா யாருக்காவது நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா நீங்கள் பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன், உடம் சோப் சொன்னேன்ல, அது எப்படி ரெட்டு சொன்னேன். கிட்டத்தட்ட இது இது என்ன சொல்கிறதுனே தெரியல. என் கேமரா இதை ஒழுங்காக அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுதான்னு எனக்கு தெரியலப்பா. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், அப்படி கண்ணை பறிக்குது. ஷோ இது என்ன இப்படி அழகாக இருக்குன்ற மாதிரி. சோ ஸ்வீட், அப்படி அழகாக இருக்குது. அதுலேயும் ஸ்பெஷல் என்னென்னா இந்த பக்கம் இந்த பக்கம் வீட்டு வாசப்படி ஏதோ திண்ணை வச்சு கட்டின மாதிரி ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து இந்த ஒரு இதழ் இப்படி இருக்க மாதிரி இப்படி ஒரு அழகு. சே சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே சொல்கிறேன். ரெட் அயோத்தா.
Orange fire, orange fire இல்லாதவங்க நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்ப்பா. ஆரஞ்சு ஃபயர் நம்மக்கிட்ட ரெண்டு பாட்கிட்டே இருக்குது, சூப்பராக இருக்குது. அதேமாதிரி பட்சபா, பசபா எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதுவும் ஒரு ரொம்ப செம்மையான சூசன் ஜாயின்னு சொல்லுவேன்ல, அந்த இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அந்த பக்கம் பாருங்க, அக்கேஷியா அங்கிட்டு பார்த்து இங்கிட்டு வந்துருச்சு. சூப்பராக இருக்கா? Candy sweet, candy sweet, red burst, red burst சூப்பராக இருக்கா ரெட் பர்ஸ்ட்? ஆனால் இந்த தடவை லைட்டாக தான் பூத்துருக்கு ரெட் பர்ஸ்ட்டு. ஃபைனலி ரோசலின் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் போய் அந்த பேர் வச்சதுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் இதை அப்லோட் பண்ணுறேன். பேர் சொல்லுங்கள், நம்ம நாளைக்கே கூட நேமிங் செரமனி வச்சிடலாம். சூப்பராக இருக்குல்ல? Happy gardening.